அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார், சிறுமை அடைந்தே தொங்குகிறார். மகிமை மாட்சிமை மறந்திழந்தோராய் கொடுமை குருசை தெரிந்தெடுத்தாரே. மகிமை மாட்சிமை மறந்திழந்தோராய் கொடுமை குருசை தெரிந்தெடுத்தாரே. மாயலோகத்தோடழியாது யான் துய கல்வாரி அன்பை அண்டிடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார். அழகுமில்லை சௌந்தரியமில்லை அந்த கெடுற்றார் எந்தனை மீட்க. அழகுமில்லை சௌந்தரியமில்லை அந்த கெடுற்றார் எந்தனை மீட்க. பல நிந்தைகள் சுமந்தாலுமே பதினாயிரம் பேரிலும் சிறந்தவரே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார். முள்ளின் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால்கரங்கள் ஆணிகள் பாய்ந்தும். முள்ளின் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால்கரங்கள் ஆணிகள் பாய்ந்தும் குருதி வடிந்தவர் தொங்குகிறார் வருந்தி மடிவோரையும் மீட்டிடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார். அதிசயம் இது இயேசுவின் நாமம், அதிலும் இன்பம் அன்பரின் தியானம். அதிசயம் இது இயேசுவின் நாமம், அதிலும் இன்பம் அன்பரின் தியானம். அதை எண்ணியே நிதம் வாழுவேன், அவர் பாதையை நான் தொடர்ந்திடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார்.
சிலுவை காட்சியை கண்டு முன்னேறி சேவை புரிவேன் ஜீவனும் வைத்தே. சிலுவை காட்சியை கண்டு முன்னேறி சேவை புரிவேன் ஜீவனும் வைத்தே. என்னை சேர்த்திட வருவேன் என்றார், என்றும் நன்றியுடன் நம்பி வாழ்ந்திடுவேன். அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார், சிறுமை அடைந்தே தொங்குகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மாறாத மகிமையுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாள் உடைய வாழ்வில் ஒரு அற்புதத்தின் நாளாய், ஒரு அதிசயத்தின் நாளாய், ஒரு ஜெயத்தின் நாளாய், ஒரு வெற்றியின் நாளாய் இருக்க கர்த்தர் அனுகூலம் பண்ணுவாராக. இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ச்சியாய் தியானித்து வருகிற நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றின் படி, பாவம் அறிக்கை செய்யும்போது இரக்கத்தை கொண்டு வருகிறது என்பதையும், அந்த இரக்கத்தை பெறுவதற்கு பாவத்தின் தன்மைகள் என்ன என்பதையும் நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். பாவத்தின் தன்மை, குணாதிசயம் என்ன என்பதை நான் ஒவ்வொரு நாளும் உங்களோடு சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலும் கூட பாவம் ஒருவனை நிர்வாணமாக்கிவிடும். ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளையை மீறி பாவம் செய்தபோது அந்த பாவத்தின் பலன் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவமானத்துக்குள்ளே கொண்டு வந்தது என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த அவமானம் தொடர்ந்து அவர்களை நிர்வாணி என்பதை காணச் செய்தது. அவர்களுடைய மானம் வெளியரங்கப்பட்டது, நிர்வாணமாக மாறிவிட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே தேவன் ஆதாமுக்கு தோல் உடையை உண்டு பண்ணி கொடுத்தார். ஆதாமோ இலைகளை தைத்து தனக்கு ஒரு உடையை உண்டு பண்ணினான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து நீதியின் சால்வையை உடுத்து வைக்கிறார் என்று சொல்லி.
எப்பொழுதெல்லாம் நாம் பாவம் செய்கிறோமோ, தெய்வ கட்டளையை மீறுகிறோமோ, தெய்வ பிரமாணங்களை மீறுகிறோமோ, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவிசாய்க்காமல் தேவனுடைய அளவற்ற மகிமையை இழந்து போகிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் நிர்வாணிகளாக மாற்றப்படுகிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நம்மை நிர்வாணப்படுத்தி நீ நிர்வாணி என்று சொல்லி உன்னை பரிகாசம் பண்ணுகிறதற்கு நம் எதிரியாகிய பிசாசானவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான். வேதம் சொல்லுகிறது, எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி அவன் சுற்றித் திரிகிறவனாயிருக்கிறான். எப்படியாகிலும் தேவனை அறிந்த, தேவனுடைய ரட்சிப்பை பெற்ற, தேவனுடைய நீதியை தரித்து கொண்டிருக்கிற ஜனத்தை நிர்வாணி ஆக்க வேண்டும் என்பது பிசாசினுடைய திட்டம். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தினதுபடியினாலே, அந்த சிலுவையில அவர் மரிக்க தம்மை ஒப்பு கொடுத்தபடியினாலே வேதம் சொல்லுகிறது, அவர் சாத்தானை நிர்வாணமான கோலமாக்கினார் என்று. அவனுடைய அதிகாரங்களையும் அவனுடைய வல்லமைகளையும் அவனுடைய காரியங்களையும் உரிந்து கொண்டார் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அதிகாரங்களை அவர் உரிந்து கொண்ட போது அவனை அவர் நிர்வாணமாக்கினார். ஆதாமினிடத்தில் இருந்த அதிகாரத்தை, மகிமையை உரிந்து கொண்ட பிசாசின் கையிலிருந்து பாவத்தினாலே அந்த மகிமையின் ஆடையை இழந்து போன ஆதாமை நிர்வாணி என்று சொல்லி பிசாசு உபத்திரவப்படுத்தி, பரிகாசப்படுத்தி, அவமானப்படுத்தின அந்த இடத்துல தேவன் அவனுக்கு தோல் உடையை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, உன்னை நிர்வாணமாக்கி தேவன் உனக்கு தந்திருக்கிற அலங்கார வஸ்திரங்களை, கிருபைகளை, வரங்களை, தாலந்துகளை உன்னை விட்டு எடுத்து போட்டு உன்னை பரிகாசம் பண்ணுவதற்கு பாவம் கொண்டு போய் விடும். என அன்பான தேவனுடைய பிள்ளையே, பாவம் உன் அலங்காரத்தை கெடுத்துவிடும், உன் அழகை கெடுத்துவிடும், உன் அந்தஸ்தை கெடுத்துவிடும், உன்னை நிர்வாணமாக்கிவிடும்.
இந்த நாளில் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீர்கள், எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள்? சாத்தான் பாவத்தில் உங்களை விழத்தள்ளி, கீழ்ப்படியாமல் உங்களை விழத்தள்ளி எதிர்த்து நிற்கிறவர்களாக உங்களை மாற்றி உங்கள் அலங்காரத்தை கெடுத்து போட்டிருக்கிறானா? தெய்வ சமூகத்துக்கு ஓடி வாருங்கள். மீண்டும் ஒரு விசை மறுபடியும் உங்களை அலங்காரத்தினால அலங்கரிக்கிறதற்கு அந்த காணாமல் போன குமாரனுக்கு அந்த தகப்பன் கொடுத்தானே, புதிய வஸ்திரத்தை கொண்டு வந்து போட சொல்லி, மோதிரத்தை போட சொல்லி, அந்த ம அதிகாரங்களில் தன்னுடைய மூத்த மகனுக்கு இருக்கிறது போல தன்னிடத்தில் இருக்கிறதை அந்த இளைய மகனுக்கும் கொடுத்து உட்கார வைத்தானே ராஜாசனத்தில். இன்றைக்கும் ஆண்டவர் அதை செய்ய உங்களுக்காக காத்திருக்கிறார். நிர்வாணத்தை மூடி உங்களை ராஜ வஸ்திரம் தரித்தவர்களாக ராஜாதி ராஜாவுடைய சிங்காசனத்துக்கு அருகாமையில் உட்கார வைப்பதற்கு அவர் வாஞ்சிக்கிறார். ஒப்பு கொடுப்பீர்களா? நிச்சயம் அவர் உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, எங்கள் பாவங்கள் எங்களை நிர்வாணிகளாக்குகிறது. உடைய இரத்தத்தினாலே நீர் சம்பாதித்து தந்த அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தினாலே ஒரு விசை கூட எங்களை ஆண்டவரே மூடுவீராக, அலங்கரிப்பீராக, உம்முடைய சிங்காசனத்தில் அமர தகுதி உடையவர்களாய் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you. Amen.